ஹாய், வணக்கம். என்னோடய பேர் அர்ஜுன் ஸ்ரீதர். நான் இன்றைக்கி வந்து என்னோடய ஹெல்த் பற்றி சொல்ல போகிறேன். என்னோடய ஹெல்த் பற்றி எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருக்கீங்க கேட்கணும்னு சொல்லிட்டு, என்னோடய கைகள் கால்கள் எல்லாம் பார்த்துட்டு, அதனால் என்னோடய ஹெல்த்தை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாகவே சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். சரி, ஓகே. இன்றைக்கி என்னோடய ஹெல்த்து ரியல் ஆசம், ரியலாக என்ன நடந்தது என்ன அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லலாம். ஓகே, அப்போ வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரிலேஷன் மேரேஜு. ரிலேஷன் மேரேஜுன்றதுனால எனக்கு பிலோ நீ அண்ட் எல்போ, அதானும் முட்டிக்கு கீழேயும் முழங்காலுக்கு கீழேயும், கை முட்டிக்கு கீழேயும் முழங்கால் கீழேயும் உணர்வுகள் இல்லை. ஆனால் என்னால் ஆட்ட முடியும் அப்படின்னா கால் கையெல்லாம் ஆட்ட முடியும் அப்படின்ற விஷயம் இருந்துச்சு. அதனால வந்து என்னென்னா உணர்வுகள் இல்லாததுனால இது வந்து 2.5 வயசில் பாம்பேயில் கொலபாவில் கண்டுபிடிச்சாங்க. சரி, ஓகே, 2.5 வயசில் கண்டுபிடிச்சதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பயே சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு நார்மலாக இருக்குது, இந்த மாதிரி கையெல்லாம் இனிமேல் விரல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து போக போக விரலில் ஏதாச்சும் புண்ணு வந்துச்சுன்னா அது அப்படியே அந்த எலும்பு விரலும் அரைச்சிட்டு போய் ஒரு ஒரு எலும்பாக விழ ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 10 விரல்கள்லையும் வந்து அதான முன்னாடி இருக்க எலும்புகளே இல்லாததுனால நெகமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி இருக்க எலும்பே போயிடுச்சுன்னா குட்டி குட்டி ஆகிடுச்சு கையெல்லாம் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இதான் நடந்துச்சு. ஆனால் இதில் நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளை பார்க்கும்போது கொஞ்சம் அதை வெறுப்பேற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் செய்வாங்க. அதானும் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமான வார்த்தைகள்லாம் போட்டு பேசுகிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது பாம்பே கொலபாலில் ஏன் பண்ணாங்க அப்படின்னா, அப்பா வந்து நேவியில் இருந்தாங்க, அதானா கடற்படையில் இருந்தாங்க. அந்த கடற்படையில் இருக்கும்போது ஆசம் கடற்படைன்னா உங்களுக்கு கேட்கவே வேணாம், முப்படையில் ஒரு படை தான் கடற்படை. கடற்படையில் இன்ஜினியராக இருந்தாங்க. அதுவும் செகண்ட் இன்ஜினியராக இருந்தபோது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்க அந்த இடத்துல பாம்பேயில் நாங்கள் இருந்தோம், navy நகர் கொலபாவில். அந்த டைம் வந்து 2 வயசில், அதனும் 2.5 வயசில் வந்து இன்னும் அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது. யாருக்கு வேணுமோ அவங்க கேட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோவில் அந்த ரெக்கார்டெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வீடியோலேயே காமிப்பேன். ஸோ இந்த டைம் நான் அந்த ரெக்கார்டு இல்லை, கையில் இல்லைன்றதுனால இந்த சைடு வீடியோ எடுக்கல. நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ரெக்கார்டை கையில் எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி அந்த ரெக்கார்டை அவங்களுக்கு காமிச்சிடுவேன். ஸோ அப்போ காமிக்கும்போது என்ன விஷயம்னா, இது வந்து I don't have any disease, டிசீஸ்னு ஒன்று கிடையாது.
ஸோ இது வந்து எல்லோரும் என்னென்னா டிசீஸ் இருக்குது ஆர்கியூமெண்ட்டே பண்ணியிருக்காங்க என்கிட்ட. ஸோ டிசீஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது டிசீஸ் இல்லை. இந்த ஆர்கியூமெண்ட் ஒரு இடத்துல ரசாபாசமாகி கை கலப்பு வரலும் போகிறது இருந்துச்சு, அப்புறம் வாய் கலப்பு வரலும் போகிறது இருந்துச்சு. அதுக்கு மேலே ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்லாம் போய் ஒரு பெரிய ரணகலமெல்லாம் ஆச்சு. ஒரு சில பேர் ரொம்ப மேலே இருக்கவங்கள ரொம்ப மட்டமாகவும் பார்ப்பாங்க, ரொம்ப மேலே இருக்கவங்க ரொம்ப பாவமாகவும் பார்ப்பாங்க, ரொம்ப கீழே இருக்கவங்க இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்ட்டு ரொம்ப மட்டமாகவும் பார்ப்பாங்க. ரொம்ப கீழே இருக்கவங்கன்ட்டா என்ன வேறு ஒன்றும் கிடையாது, நம்மளை விட வந்து ஒரு பணம், அது பதவி, எதில் வேணால் வச்சுக்கலாம், ஹெல்த்தில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஹெல்த் அப்படின்றது தான் மெயினாக நமக்கு இல்லைன்றதுனால ஹெல்த்தில் நல்லா ஆரோக்கியமாக ஃபிசிக்கோடு இருக்கவங்க கொஞ்சம் ஒரு சில பேர் பாவமாகவும் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் வந்து அதானோ இவன்லாம் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனன்ற மாதிரியும் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் கடந்து வந்திருக்கும். அந்த 2.5 வயசு கதையை நான் இப்போ சொல்லிடுறேன். அந்த 2.5 வயசில் ஆரம்பித்தா ஒரு சின்னதாக காலில் அடிபட்டு இருந்துச்சு. இது எப்படி அடிபட்டுருந்துச்சுன்னா வந்து ஒரு ஷூ போட்டிருந்தாங்க. ஒரு ஷூ போடும்போது சின்ன வயசில் 2 வயசு 2.5 வயசில் நடக்கிறதுக்கு தத்தா பத்தா நடக்கிறதுக்கு ஒரு ஷூ போட்டிருந்தாங்க, எங்கேயும் குத்தக்கூடாது. அந்த ஷூவே கடிச்சிருச்சு. அந்த 2.5 வயசில் லெஃப்ட் லெக்கு இடது காலில் கடிச்சது. அது புறையோடி போய் 14 வருஷம் வரலாம் ஆகி 14வது வருஷம் 8வது படிக்கும்போது கரெக்டாக வந்து கால் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்ட்டாங்க. ஆம்பிடியூஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல் லிம்பை, ஒரு காஸ்ட்லியான ஒரு ஆர்டிஃபிஷியல் லிம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நார்மலாக இல்லை. கிட்டத்தட்ட என்னோடய லிம்போட ரேட்டே வந்து 6 lakhs 6 லட்சம் ரூபாய் வருது ஒரு லிம்போட ரேட்டு. அப்படி இருந்தும் ரைட் லெக்கில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ நரம்பு டீஜென்ரேஷன் ஆகிடுச்சு. அதாவது நர்வஸ் டீஜென்ரேஷன் சொல்லுவாங்க. நரம்பு வந்து செயல் இழந்துக்கிட்டே போகுதுன்றதுனால அது இழந்துட்டு போகுது, திருப்பி வருது, நல்லா இருக்குது, இழந்துட்டு போகுது அப்படின்றதுனால அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அது போனுக்கு தேவையான கால்சியம் சப்ளை இருக்காது. அப்போ போன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும், நொறுங்க ஆரம்பிக்கும், உடையிறதை விட நொறுங்க ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். அதனால அப்பப்போ எனக்கு நிறையா போன் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கும். மெயினாக போன் ப்ராப்ளம் தான் வருது. உடம்புல வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதுதான் வந்து என்னோடய ஹெல்த் ரிப்போர்ட்டுன்னு சொல்ல போகலாம். இந்த கையில் இருக்க பிரச்சனைன்றதுனால என்ன சொன்னாங்கன்னா, கையில் இந்த ப்ராப்ளம்லாம் பார்த்துட்டு நிறையா ஸ்கூலில் நான் கிட்ட ஒரு 6 ஸ்கூலுக்கு மேலே மாறியிருக்கேன். இந்த பையனை வச்சுக்கிட்டா எங்கள் ஸ்கூலில் யாருமே படிக்க மாட்டாங்கன்னு என்னை தூக்கி ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலில் கடத்தி தூக்கி போட்டாங்க. அது மாதிரி இன்னொரு ஒரு ஸ்கூல்லேயும் போனால் அந்த ஸ்கூல்லேயும் என்னை வந்து படிக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த பையன் வந்து இது வந்து ஒரு டயத்தில் வந்து நான் இந்த ஸ்கூல்லெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுவேன். ஏன்னா இப்போ நான் வந்து வளர்ந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் வந்து ஸ்கூலில் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஸோ வளர்ந்து கிட்டோன்னே அதுக்கப்புறம் நான் யார் அப்படின்னு அந்த ஸ்கூல்லையே என்னை இன்வைட் பண்ணி பேச வைக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஒரே எய்மாக இருக்குது. அது மாதிரி என்னோடய கனவுகள் லட்சியங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். ரெண்டாவது பதிவில் வந்து இந்த முதல் பதிவு ஒரு சாம்பிளாக தான் நான் போடுறேன்.
என்னை பற்றி என்னோடய உடம்புக்கு என்ன, கைக்கு என்ன, காலுக்கு என்னன்னு நிறைய பேர் இனிமேல் கேட்குறது ஒரு ஒரு டைமாக சொல்லி சொல்லி சலிச்சிருச்சு. அதனால வந்து நான் இந்த வீடியோவாகவே க்ரியேட் பண்ணிட்டேன். இனிமேல் எனக்கு ஏதாச்சும் என்ன உனக்கு கையில் ப்ராப்ளம் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஹெல்த் அப்படிங்கிற விஷயத்தில் நான் இன்னும் நிறைய சொல்ல போகிறேன். என்னோடய ஹெல்த்தை பற்றி மட்டும்தான் சொல்ல போகிறேன். Arjun Sridhar UR Health அப்படின்னு ஒரு காலமே க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன நடந்துச்சுன்னு போக போக சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்றேன். அதை நோண்டி பார்த்துருங்க, நோண்டி நொங்கெடுத்து பார்த்துருங்க. ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு ஹெல்த்தில் என்னன்னு நீங்கள் இனிமேல் கேட்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உனக்கு கைக்கு என்னாச்சு, காலுக்கு என்னாச்சுன்னு போட்டு இனிமேல் எனக்கு டார்ச்சர் பண்ணாத, டார்ச்சர் இனிமேல் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்குது. ஏன்னா கையில் பார்க்கும்போது வந்து ஒரு குஷ்ட நோய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, தொழு நோயின்னு சொல்லுவாங்க. இன்னும் எவ்வளவோ மட்டம் தட்டிலாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் செங்கல்பட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அதை செக் பண்ணிட்டாங்க. இந்த பையன் இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, அந்த எல்லையிலே கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லெப்ரஸி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இங்கேருந்து கூட அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பையன் மறந்தும் கூட இனிமேல் இந்த ஏரியாக்கே கூட்டிகிட்டு வராதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் வந்து லோவர் அதானோ எனக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லலாம். அதானோ அப்படின்னா ஏதாச்சும் ஒரு நோய் வந்தால் உடனே அட்டாக் பண்ணுற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் இப்போ தான் வந்து தேறிட்டு வரேன். எந்த ஒரு கோல்டு, கஃப் அண்ட் கோல்டுலேருந்து எல்லாமே திடீர் திடீர்னு வந்து அட்டாக் ஆகிடும். ஸோ நான் நிறைய மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருந்தேன். லாஸ்ட் 5 வருஷமாக மாத்திரைகளை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து லாஸ்ட்டு வந்து 3 மாதமாக, லாஸ்ட்டு 2 மாதமாக திட்டம் ஹாஸ்பிட்டலே போகக்கூடாதுன்ற முடியல. ஹாஸ்பிட்டல் போவே இல்லை. ஹாஸ்பிட்டல் போகணும், ஆப்ரேஷனே பண்ணணும் கால்லன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஆப்ரேஷனே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணுறதையே ஸ்டாப் பண்ணிட்டேன். இனிமேல் ஆப்ரேஷன் கிடையாது, இனிமேல் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு ஒரு சின்ன விஷயத்தில் எப்படி இதை அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. அதை ஒரு ஸ்ட்ரைக் மூலமாக அவாய்ட் பண்ணிட்டேன். எனக்கு தேவையான ஒரு விஷயத்த கேட்கும்போது எங்கள் வீட்டில் மறுத்துட்டாங்க. அப்போ நீங்களே மறுத்ததை போது என்னோடய உடம்பு பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன்னு எந்த விஷயத்தை வச்சு ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சேனோ அதே விஷயத்த எப்படி சொல்கிறது எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அது மாதிரி மருந்து மாத்திரைகளையும் ஸ்டாப் பண்ணிட்டு இனிமேல் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை வைத்தியத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் ஆரம்பித்தது வந்து அதனும் எலும்பொட்டி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து இயற்கையான பொருளில் தயார் பண்ண விஷயத்தை மட்டும் நான் இனிமேல் எடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து என்னோடய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு போகிறேன். நெக்ஸ்ட்டு எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு என்னென்ன வயசில் என்னென்ன பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விலாவாரியாக பேசலாம். ஏன்னா பெருசாக நான் சொன்னேன்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும்ன்றதுனால நான் சின்ன சின்ன பகுதியாக சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் என்னென்ன வயசில் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, அந்த ஹெல்த் ப்ராப்ளம்னால எனக்கு என்னென்னலாம் நடந்துச்சுன்றதை தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா ஹெல்த்துக்குன்னு நிறைய பேர் ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னை வந்து அளவிட்டுருக்கீங்க ஹெல்த்தை பற்றி கேட்டு கேட்டு. அதனால இனிமேல் ஒரு ஹெல்த்துக்கே ஒரு பகுதி போட்டு அந்த ஹெல்த்தையே நீங்கள் பாருங்கயா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதோடன் அர்ஜுன் சிந்தரியார் பெற்றுக்கொள்வது. டாடா, பாய் பாய்.